ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும். இன்றைக்கி எங்கள் கடை நடைபெறுது. இன்றைக்கி லீவெல்லாம் கிடையாது. இன்றைக்கி எங்கள் கடையில் ஸ்பெஷல் என்னென்னா மீன் குழம்பு சாப்பாடு, நண்டு நண்டு சூப்பு, கல் மீன் எல்லாமே இன்றைக்கி இருக்குது. சாப்பாடு, சாம்பார், ரசம் எல்லாமே இருக்குது. இன்றைக்கி கடை எங்களோட கடை செயல்படுது. சாப்பிட்றவங்க மக்கள் வந்து அனைவரும் சாப்பிடலாம். இதுதான் எங்கள் ரஸ். எளம்பள்ளியிலேருந்து சின்னப்பம்பட்டி செல்லும் வழியில் கொண்டக்காரனூருங்கிற பஸ் ஸ்டாப்பில் நம்மளோட கடை அமைஞ்சிருக்குது. எல்லாமே இன்றைக்கி ரெடியாயிருச்சு. இன்றைக்கி ஐம்பது ரூபா தான் சாப்பாடு. மீன் குழம்பு, சாப்பாடு, நண்டு சூப்பு, கல் மீன் எல்லாம் ரெடியாக இருக்குது. ஐம்பது ரூபா தான் சாப்பாடு. விருப்பம் உள்ளவர்கள் வந்து சாப்பிட்லாம். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். சாப்பாடு குழம்புலாம் ரெடியாக இருக்குது நண்பர்களே, எல்லாமே ரெடியாக இருக்குது. வந்து சாப்பிட்டு பாருங்கள். நல்லா சேப்பாக இன்றைக்கி பொங்கல் கொண்டாடிட்டு நம்ம கடையில் வந்து சாப்பிட்டு பாருங்கள். இன்றைக்கி வழக்கம் போல் நம்ம கடை செயல்படுது. லீவெல்லாம் கிடையாது நண்பா. வந்து மத்தியானம் சாப்பாடு ரெடியாக இருக்குது. அது மட்டும் இல்லை, வர வெள்ளிக்கிழமைலேருந்து காலையில் டிஃபன் போடலாம்னு ஒரு ஐடியா. வெள்ளிக்கிழமை காலையிலேருந்து நம்ம கடையில் டிஃபனும் உண்டு. வந்து சாப்பிட்டு பாருங்கள். ஓகே நண்பா, வந்து அனைவரும் சாப்பிட்டு பாருங்கள்.